அக்கா நில்லுங்க, அக்கா நில்லுங்க, அக்கா நில்லுங்க, நில்லுங்க, அக்கா நில்லுங்க.
ஓ வந்துடுறாங்க. ஆண்டி
துணியை கொடுங்கக்கா.
ஐயோ இருங்க
நீங்க பாட்டுக்கு பாக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்க.
ஆண்டி, வாங்க ஆண்டி.
இவங்க பண்ண காரியத்தை நீங்களே கேளுங்க என்ன பண்ணாங்கன்ட்டு.
என்னடி
அது என்னமோ தெரியல, அந்த பொண்ணு திட்டிகிட்டே வருது. இந்த சும்மாடா இருக்குங்க.
சும்மாடா இருக்கணுமா?
ஆமாங்க ஆண்டி, சும்மாடா இருக்கு.
கீழே குனி. ஏண்டி சும்மாடா அடியில தலையில வச்சு தாண்டி செமைய மேல வைப்பாங்க.
அது என்னமோ அவசரத்துல மாத்தி பண்ணிட்டேன் ஆண்டி. இதை இறக்கி வைங்க.
கடவுளே, எதுவுமே நீ சரியா பண்ண மாட்டியா? என்ன உலகத்துல அநியாயத்தை பாருங்க. சும்மாடு எப்பேற்பட்ட சும்மாடு பாரு. ஆணைக்கு தலையில கொண்டு வந்து வச்சு அந்த இதை வைக்கிறாப்ப கொண்டு போய் சப்பாரத்தை வைக்கிறாப்ப. எதுக்கு இத்த தண்டி? என்ன அது இருக்குதுல்ல?
இறக்குங்க ஆண்டி சொல்றேன். அந்த பிள்ளைங்க போயிட்டாங்களா இருக்காங்களா?
இங்கதான் நின்னுட்டு இருக்கோம்.
ஐயோ சரி சரி சரி.
பின்னாடி தான் இருக்கிறாளுங்க.
அம்மா
ஓ கடவுளே, என்ன இவ்வளவு கனமா இருக்குது? வாங்க சாமி,
என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு கேளுங்கம்மா. நீங்க
கிட்டவா. இன்னும் நீ அங்க போய் Coimbatore கடைசிக்கு.
என்ன வேலை பண்ணீங்க சொல்லுங்க.
அவ என்ன வேலை வேணாலும் பண்ணட்டும். ஏண்டி
நீங்க என்ன, நீங்களே இந்த நியாயத்தை என்னன்னு கேளுங்க, கேளுங்க என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
இரு சாமி கேட்க, கோவப்படாத. ஏண்டி
அடிக்க வராங்க கேட்க மாட்டீங்களா ஆண்டி? அண்ணி வந்து கேட்குறீங்க என்னமோ ஏன்டிட்டு.
ஏடி ஒரு நிமிஷம்.
அங்க அடிக்க வராங்க அவங்கள கேளுங்க போய்.
என்னடி உம்பிட்டு செமையை தூக்கிட்டு வந்தியாடி? சும்மா நான் கீழே வச்சு தாண்டி
ஒரு கிலோமீட்டர்ல இருந்து நான் வரேன். நான் அந்த பிரச்சனை கேளுங்க. இப்ப இது எனக்கு தலையே வலிக்குது. போய் ஜூஸ் வாங்கிட்டு வாங்க.
அப்ப ஆறு வாங்கிட்டு வரணும்.
ஆமா ஆமா, ஜூஸை வாங்கிட்டு வந்துருங்க.
அப்படி எழுடிச்சு நான் உன்னை கேட்கறேன், சும்மாட கீழே வச்சு தாண்டி மேல தூக்கணும், அப்புறம் வலிக்காம என்ன பண்ணும்?
எனக்கெல்லாம் ஆண்டி அவங்களுக்கு அவசரத்துல மாத்தி வச்சுட்டான் ஆண்டி. இவங்க துரத்துறோன்னே எனக்கு கை கால் ஓடல
சோ கடவுளே, எதுக்கு துரத்துனாங்களாம்? என்ன சாமி நடந்துச்சு? எனக்கு ஒண்ணுமே புரிஞ்சுட்டாங்க. சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
அம்மா நாங்க Vadavalli யில, Coimbatore ல Vadavalli யில இருந்து வரோங்கம்மா.
நம்ம Vadavalli யில இருந்தா
ஆமாங்க, நாங்க வந்து துணிக்கடை வச்சு நடத்திட்டு இருக்கோங்க.
துணி கடை.
சரிங்களா? ஆ, துணி கடை பேர் வந்து த்ரெட்ஸுங்கம்மா.
சரி சாமி,
இவங்க Threads.
என்ன பேருமா? Threads.
ஆமா சரிங்களா?
ஓகே,
ராம்ராஜுக்கு ஆப்போசிட்ல இருக்குங்க நம்ம கடை.
நம்ம Vadavalli யில.
சரிங்களா? ஆமாங்க.
சரிம்மா.
இவங்க என்ன பண்ணாங்க, கடைக்கு துணி எடுக்கிறதுக்கு வந்தாங்க.
High school staff தானே சாமி?
ஆமா, அங்கேயே தான் இருக்குங்க.
சரி சரி.
சரிங்களா? இன்னும் விளக்கமா சொன்னா டைட்டன் ஐ பிளஸுக்கு மேலேங்க நம்ம கடை.
ஆ, பக்கத்துலயே. ஓ மேலே.
ஆமா மேல, அதாவது கீழே கண்ணாடி கடை, மேல நம்ம கடை.
சரி சாமி, சரி.
சரிங்களா? வந்தாங்கங்கம்மா. வந்துட்டு துணி பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. நாங்களும் எடுத்து காமிச்சோம், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பேக்ல போட்டு வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் எடுத்து போட்டு வச்சிட்டோம். எல்லாம் போட்டு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்கம்மா, காசு கொடுக்காம.
ஏண்டியே ஒரு துணி கடைக்கு போய் இப்படித்தான், துணி கடைக்கு இப்படித்தான் போனியா?
ஆண்டி. விலை கம்மிங்க ஆண்டி, அதனால தான் போய் வாங்கிட்டு வரலான்னு போய் போனேன். அப்புறம் வந்துட்டாங்க அவங்க.
விலை கம்மின்னு போன நான் எந்த இல்லைங்கள, அதுக்குன்னு கடைக்குள்ள ஏன் சாமி இம்புட்டு பொட்டை இப்படி வச்சுட்டு வந்திருக்காங்க? எப்படி கடைக்குள்ள விட்டீங்க நீங்க? நீங்களும் வித்தா போதும்னு கூப்பிட்டு வந்து விட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, இவங்க தான் வந்தாங்க.
ஆ
ரேட் கம்மியா இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்களும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்கன்னு நினைச்சு பார்த்தா, இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்கு எடுத்து கொடுங்க எடுத்து கொடுங்கன்ட்டு எடுத்து பேக்குள்ள வச்சுட்டு பேக் மட்டும் தூக்கிட்டு ஓடி வந்துட்டாங்களே. காசு கொடுக்கணும் இல்லைங்க.
நாக்க புடிங்கிற மாதிரி கேட்கறாளுங்க. வயசு எத்தனை சாமி உனக்கு?
எனக்கு 24.
24 வயசுனாலும் 44 வயசுக்காரி கேட்கற கேள்வியை கேட்கறாளுங்க. இப்படி ஊடு தேடி வந்து இப்படி இது என்னடி களவான்ட்டு வந்தது மாதிரி.
3 வயசு தாங்க ஆண்டி அதிகம் கம்மி. அதுக்குன்னு அவங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கலாம். 10 வயசு கம்மியா இருக்குன்னு கேட்டா கூட நாக்க புடுங்குற மாதிரி கேட்கலாம்னு சொல்லலாம். அவங்க ஏதோ நான் 3 வருஷம் வயசு தான் கம்மியா இருக்கிறாங்க.
அப்ப நாக்க புடுங்குற மாதிரி எப்படி கேள்வி வேணாலும் கேட்டுக்கலாம், உனக்கு வயசு தான் வித்தியாசம்.
ஆண்டி 10 வயசு கம்மியா இருக்கிறவங்க கேட்டா கூட நம்ம அப்படியே சாகராப்புல இருக்கும், செத்துடணும்னு தோணும், அப்படியெல்லாம் இருக்கும். 3 வயசு கம்மியானவங்க தானே பேசுறாங்க.
சாமி அதான் வந்துட்டீங்களே பின்னாடி.
நீங்களே இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
சரி ஓடியாந்து.
இந்த வா, இந்த பாரு, இந்த சத்தமெல்லாம் போட்டுக்கிட்டு காசு கொடுத்துருவாங்க அவங்க.
ஏய் ஏய் இரு, அந்த பிள்ளைங்க
அவங்க தோட்ட அடமானம் வச்சு கூட கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா தான் கம்முன்னு கொடுப்பாங்க.
நீ வாங்கிட்டு வரதுக்கு 6 தோட்டம் வச்சு அடமானம் கொடுப்பான். பாப்போம், தோட்ட அடமானம் வச்சு உங்க அம்மாவை போய் தோட்ட அடமானம் சொல்லு, அட்டியில அடமானம் வைக்க சொல்லு, மூக்குத்தி அடமானம் வைக்க சொல்லு.
அப்படி இல்ல பரம்பரை நகை எடுங்க ஆண்டி.
பரம்பரை நகை நீ போட்டுட்டு வந்த ஆனை மேல வந்து உனக்கு சீரு இறங்குச்சு, உனக்கு பரம்பரை நகை.
இல்ல அந்த பரம்பரை செங்கோல் எடுத்துட்டு வாங்க.
என்ன கோலு?
செங்கோல்
ஏண்டி கொண்ட ஊசிக்கு வழியில உங்க குடும்பத்துக்கு செங்கோல் வேற. சரி வந்து இல்ல பின்னாடியே வந்துட்டு இருக்காளுங்களே, ஒரு 10 நிமிஷம் கொஞ்சமா வித்தியாசம் இருக்கும்.
ஆண்டி. நான் நினைச்சேன் சரி இவ்வளவு வெயிலா இருக்குது, இப்படி ரோடே சுடுது, செருப்பு கூட போட்டு வரல பாருங்க பாருங்க, போட்டு வந்திருக்க மாட்டாங்க. என் செருப்பு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். நானும்
அந்த பிள்ளைங்க செருப்பாவது எவ்வளவு வந்து கீழே இரு வாரேன், அந்த பிள்ளைங்க செருப்பாவது கீழே கலந்து ஆறு எடுத்து போடுவாங்க.
எவ்வளவு
உனது அரிசி புடைக்கிற முறை மாட்டத்தை அகல காலுக்கு யாரு தூக்கி போட போற உன் செருப்பை?
போட மாட்டாங்க. அப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் எடுத்துட்டு வந்து போட்டுக்கிறாங்க.
ஆமா,
இப்ப எங்களுக்கு ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
இந்த வந்துட்டு நாயம் கிடைச்சதான் அவங்க நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கிற விடு,
என்னம்மா
சொல்லுங்க.
நாயம் கிடைக்கும் உனக்கு. இப்போ என்ன குரலி, இது என்ன சீலையா சாமி? என்ன அது
சுடிதார் செட்டுங்க.
சுடிதார்
சுடிதாரா? எங்க எடு?
நல்லா இருக்குது எல்லாமே.
வாங்க சாமி, நீங்க எடுத்து காமிங்க, வாங்க ஒவ்வொன்றையும் எடுத்து காமிங்க எப்படின்னு. ஐயா
இன்னும் கொஞ்ச நேரத்துல ஓனர் அம்மா வருவாங்களா?
கண்டிப்பா வருவாங்க, ஃபோன் பண்ணியிருக்கோம், வருவாங்க.
வேணாம் சாமி, இது என்னன்னு பாத்து
அவங்க மட்டும் வருவாங்களா இல்ல சனமே கூட்டு? ஐயோ
விழுந்துருச்சு பாரு கீழே.
எல்லாத்தையும் கூட்டிட்டு வருவாங்க.
எல்லாத்தையும் கூட்டிட்டு வரட்டும், நீ வேற சிரிச்சுக்கிட்டே இரு.
எல்லாத்தையும் எல்லாம் கூட்டு வரணும். ஃபோன் பண்ணி அவங்க மட்டும் வர சொல்லுங்க.
சரி வர சொல்லு.
நல்லா தாண்டி இருக்குது. இங்க
நல்லா இருக்கா ஆண்டி? இதுக்கு என்ன குறைச்சிருங்க பாருங்க.
உனக்கு 10 மாடி ரெண்டு சேர்த்து இணைச்சுக்கிறதா சாமி இவளுக்கு? இன்னொன்று ஒன்னே போதுமா?
கரெக்டா இருக்கும்,
பேண்ட்
போடலாம்.
பேண்ட்டு பேண்ட் இங்க தான் போடணும் மாட்டேங்குமா? இவளுக்கு இங்க போடணும், மத்தவங்களுக்கு இருக்கு. இல்லம்மா உனக்கு அப்படி வச்சு பார்த்தா அப்படி இருக்குது.
உங்க போடணும். ஷால் இங்க பாருங்க, நல்லா இருக்குது ஆண்டி.
ஒரே கலரை பார்த்த உடனே நல்லா இருக்கும்னு சொல்லக்கூடாது, புரியுதா? எந்திரி அந்த பக்கம். சும்மா இருப்பாரு. ரெண்டு துண்டை வேறுமே நான் வந்துட்டா. ரெண்டு துண்டை ஒன்னா இணைச்சு மூட்டைக்கு மேல சுருமாடு வச்சு கொண்டு வந்து ஒரே பொம்பளை ஒருத்தி தான் இருப்பான் அந்த உலகத்திலேயே. அதுக்கா பேர் முடியே இப்படி எடுத்து மடிச்சு வைக்கணும்.
ம்
ஐ வாங்க சாமி, இதை எடுத்து வைங்க அந்த பக்கம். இது எவ்வளவு விலை சாமி?
இது 480ங்க.
இதெல்லாம் உலக அக்குருவா. என்ன 450 ரூபாங்கிற?
480 தான்.
480?
ஆமா,
நான் சொன்னதை விட 30 ரூபா சேர்த்து சொல்றேன் சாமி. துணி நல்ல துணியா இருக்குதா?
நல்ல துணிதான், நீங்களே பாருங்க.
நல்ல துணியா தாங்கம்மா இருக்கும்.
ஓ ஓ அப்பனா நல்லா இருக்கு சாமி.
அப்ப கரெக்டா தான் இருக்கும். ஆ ஆ
நல்லா இருக்கு ஆண்டி, ரிச்சா.
ஆ
நீங்க பேசாதீங்க.
ஐயோ,
அடுத்து இன்னொன்று காமி சாமி. ஆ உடச்சு காமிங்க, அப்பதான் தெரியும். வச்சு காமி சாமி. வா, நீ தான் சவத்த புள்ள, உனக்கு தான் வச்சா நல்லா இருக்கும்.
அந்த பொண்ணு சவத்த புள்ளதான்.
ரெண்டு பேத்துக்கு ஆறு வாப்பா, நீ வச்சு காமிக்கிறியா? வச்சு காமி வந்து. ஆ இது எவ்வளோ சாமி?
இதுவும் 480 தாங்க.
480. ஆனா கொஞ்சம் குறைச்சிக்குங்க சாமி, ஏதாச்சும் கடைக்கு வந்தா குறைச்சிக்குவீங்களா?
கரெக்ட் வந்தா குறைச்சிட்டு.
ஓ
எங்ககிட்ட ஆன்லைன்ல ஆர்டர் பண்றதும் இருக்குங்கம்மா.
அப்படின்னா
ஃபோன் மூலியமா பண்ணுவாங்க இல்லைங்க, புக் பண்ணிக்கலாம்.
வீட்டுக்கே வர்றது
ஆன்லைன் ப்ராசஸ்.
ம், ஆமா.
பரவாயில்ல. நம்ம கடை பேர் என்ன சொன்ன?
Threads.
ஓகே. ஃபோன் நம்பர் இருக்குல்ல சாமி?
எல்லாம் இருக்குங்க.
ஆமா, ஏன்னா இங்கே பக்கத்துல இருக்கிறவங்களாம் வந்துருவாங்க சாமி. Vadavalli தானே, எட்டி பிடிச்ச மாதிரி இந்த பக்கம் இருக்கப்ப நல்லாம்பாளையம், நம்ம கவுண்டம்பாளையம், மருதமலை, இங்கிட்டு
ஆமாங்க. ம்.
துணி எப்படிங்க ஆண்டி இருக்குது?
துணி அருமையா இருக்குது.
அப்புறம் ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க, இதெல்லாம் இருந்து வைங்க. ஒரு நிமிஷம் எடுக்காதீங்க, வாங்க போய் ஜூஸ் வாங்கிட்டு வாங்க.
யாருக்கு
வாங்கிட்டு வாங்க ஆண்டி. அந்த பிள்ளைங்க ஓடி வந்தாங்க, கொஞ்சம் ஜூஸ் வாங்கிட்டு போங்க.
ஓடி வந்தது நீ தூக்கிட்டு வந்த பாரு, அதனால
சரி, எனக்காவது வாங்கிட்டு வாங்க. எடுத்து வந்து நான் தானே மூட்டைய.
ஏய் மக்களுக்கு துணியை காமிக்கலாம் முடி. வயசாமி கீழே கீழே போடு. நீ எங்க 50 தடவை சிரிப்பு வேற உனக்கு, எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பு.
கை தவறுது.
இதுல சைஸ் வைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ல இருந்து
போட்டா பத்தியா மறுபடி. ஆ
கையில தான் வச்சிருக்கேன்.
பிளஸ் சைஸ் வரை அவைலபிளா இருக்குங்க.
ஓ ஓ
ஓ ஓ
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி இது பண்ணிக்கலாம். துணியில எல்லாம் எந்த இதுவும் வராது.
480 ரூபாயும் சாமி. ஆறா இருந்தாலும் சரி, நம்ம Coimbatore சர்க்கிளில் பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கடைக்கு போங்க, உங்களுக்கு பிடிக்கும். பிள்ளைங்க அப்படி நயமாக இருக்குது, ஒவ்வொரு துணியுமே இருக்குது, ரொம்ப விலையெல்லாம் கிடையாது. ஆமாம்.
அடுத்தது இது பாருங்க, மெரூன் கலர்ல
ஆ
எல்லாமே காட்டன் தாங்கம்மா.
நெக் டிசைன் வச்சு நல்லா ரிச் லுக்ல கொடுத்துரும்.
காட்டன் துணி தான் சாமி, எல்லாமே
ஆமாங்க.
காட்டன் தான், எல்லாமே காட்டன்.
காட்டன் தான்.
காட்டனு மிக்ஸ்டு எல்லாமே இருக்குங்க. ரயானு.
இது எவ்வளோ சாமி?
இதுவும் 480 தான்.
480 தான். பேண்ட்டு சாலு மூணுக்கு மேடியே
அப்புறம் ஆண்டி சும்மாவா?
நல்லா எப்படி போய் கண்டுபிடிச்ச?
அதனால தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, அதனாலதான் தூக்கிட்டு வந்திருக்கீங்க.
அப்புறம் எனக்கு தெரியுமே, நான் கடை பார்க்கும் போதே நான் தெரிஞ்சது. டிஸ்பிளேல அப்படியே ஹாய் அப்படின்னு பார்க்கும் போது நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆறு பறந்தா
அது ஒரு அக்கா போட்டுட்டு இருந்தது, பிளாஸ்டிக் அக்கா.
அந்த டிஸ்பிளே முன்னாடி போட்டனால தான், அந்த டிஸ்பிளே முன்னாடி போட்டனால தான் இந்த ரெண்டு பிள்ளைங்க பறந்து வந்துட்டாருங்க உன் பின்னாடி. இதை காமி சாமி.
அதுதான் பாருங்க
இது பாருங்க.
இதுவும் காட்டன் தானா?
ஆமாங்க.
வெய்ய காலத்துக்குலாம் நல்லா இருக்கும் சாமி.
ம், போட்டா அருமையா இருக்கும் பேண்ட்.
ஆமாங்க.
நம்ம Vadavalli யில High school stop பக்கத்துல தான் இருக்குது. பிரியா, உனக்கெல்லாம் கூட எங்க எங்கேயோ ஆர்டர் போட்டு எடுக்கிறீங்கல்ல?
அதான் பாருக்கா.
ஆ எப்படி எப்படிலாம் இருக்குது பாரு.
ஒண்ணு வாங்கி குடுங்க.
கோயம்புத்தூருக்குள்ள
உங்க மருமகளுக்கு மட்டும் வாங்கி குடுத்துறாம.
வாங்கி தாரு, உனக்கு ஒன்று போடு.
ஆமா.
ஆ
கோயம்புத்தூருக்குள்ள புக் பண்ணா ஃப்ரீ தாங்க.
அப்டியா?
ஆண்டி, உங்க கலரு.
பச்சை.
ம்
ஏன் சாமி எனக்கெல்லாம் ஒன்று போடுற மாதிரி இல்லையா?
இருக்குங்கம்மா,
தாராளமா இருக்கு. உங்களுக்கே இல்ல.
ஆ
இருங்க, உங்களுக்கு காமிக்கிறேன்.
இருக்கு.
சரி.
480 ரூபா துணி.
ஆமாங்க.
பேண்ட்டு, ஷாலு, டாப்போடனா பரவால்ல.
ஆ பரவாயில்ல பிரியா. வேற கடையெல்லாம் தனித்தனி சாலுக்கு தனியாக வாங்குவாங்களா?
கண்டிப்பா. அப்புறம் டாப்பே 400 ரூவாக்கா.
வேற பக்கமெல்லாம் வாங்கினா டாப்பே ஜாஸ்தியா வரும், 500 ரூபாய்.
ஆ, டாப்பே 400, ஷாலு 200, பேண்ட்டு 300.
உலகத்துல எப்படி ஒரு அநியாயத்தை பாரு. ஆ
எங்க கிட்ட டாப் மட்டும் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ரேட் வெறும் 280 தாங்க.
பிரியா, பாசி பருப்பு கலர் எப்படி இருக்குது பாரு.
ம். ஓ!
ம்.
பச்சை பயிராட்டம்
நம்மலாம் போட்டா எப்படி இருப்போம்னு பாருக்கா.
அழகு பிரியா, நெசமாலுமே பரவாயில்ல சாமி, சத்தியமா சொல்றேன். துணி வந்து பாத்தீங்கன்னா காட்டன், பியூர் காட்டன் தான் பாருங்க. சால்லாம் பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்குது. 480 ரூபா. கண்டிப்பா நீங்க கடைக்கு போனீங்கன்னா அதுல இருந்து ஒரு 10-20 கண்டிப்பா குறைச்சிக்குவாங்க அவங்க. நம்ம சொல்றோம், ஏன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இன்னைக்கு. நீங்க நேர்ல போய் பாருங்க உறவுகளை, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அடுத்து வேற கலெக்ஷன் காமிங்கம்மா.
இது பாத்தீங்கன்னா ரயான் மெட்டீரியல், நைரா கட் பேட்டர்னுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அவங்ககிட்ட சொல்லு சாமி, எனக்கு அப்படி சொன்னா புரியாது.
என்னம்மா என்னம்மா சொல்லுமா இருக்கா?
இது வந்து ரயான் மெட்டீரியல், நைரா கட் பேட்டர்ன்.
சரிம்மா.
இங்க பாருங்க
பிரியா எனக்கு நல்லா
சூப்பரா இருக்குதுக்கா.
எப்படி இருக்கு.
ஆ.
அப்படியே சத்தம் இல்லாம
லென்த்தெல்லாம் சரியா போகும்க்கா உனக்கு. ஒண்ணு எடுத்து போடுங்க. அப்பதான் மருமகிட்ட அடி வாங்க முடியும்.
ஆறு என்ன எவ கேப்பா நம்மள பாருங்க பாரு, சாவர
அப்புறம்?
ஆண்டி
வரைக்கும் நம்மளாம் வந்து
அவளுக்கு 2
ஆண்டி
உடம்ப முழுசா மூடுற துணி எந்த துணியும் போடலாம்.
எடுத்தாலும் பரவால்ல.
ஆண்டி, இது என்ன பேண்ட்னு
பட்டியலா இது இது
straight cut
Straight cut.
Top.
நம்மளுக்கெல்லாம் இப்படி பேண்ட் போட்டா தான்டி செட் ஆகும்.
அதை விடுங்க, டாப்ப பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆ
டாப் நல்லா இருக்கும்.
நம்மளுக்கெல்லாம் இப்படி பேண்ட் போட்டா தான் செட் ஆகும்.
இருக்குதாமா? என் சைஸ் இருக்கா தங்கம்?
இது உங்க சைஸ் தான்.
பாத்தியா?
உன் சைஸ் எல்லாம் கிடைக்கும் சாமி, உங்க அம்மாவுக்கு தான் கிடைக்காது. அவ கொஞ்சம் வெயிட்டா இருப்பாள்ல பிரியா.
ஐயோ.
இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சைடு ஃபுல்லா பிரிண்டடுங்க, எம்ப்ராய்டரிங் ஒர்க்.
ஓ ஓ இன்னொன்னு காமி சாமி,
ஆ இந்தாம்.
இதெல்லாம் மடிச்சுக்கணும் அப்புறமா.
ஆ ஆ
அடா அடா அடா, இந்த வெள்ளைக்கு ரோஸுக்கு என்னைக்குமே அப்படி பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி தான் பொருத்தமா இருக்கும், அடிச்சுக்கவே முடியாது. என்ன கம்முன்னு இருக்கிறீங்க? இது பேரு
இது வந்து straight cut top.
Okay.
Material பார்த்தீங்கன்னா rayon material, front and back fully பிரிண்டட்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இதுவும் அந்த ரேட் தானே சாமி?
இது எல்லாமே 480 தாங்க.
ஆமாங்க, எல்லாமே 480 தான் வரும்.
ஓகே சாமி.
இதெல்லாம் போட்டாலே சூப்பரா இருக்கும்,
போடாட்டி சூப்பராக தான் இருக்கும் பாரு, கலர் பாரு.
பார்க்கறக்கே செமையா இருக்கும்.
ஆ இதுவா?
இதுதான் உங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு தான்.
என்ன சொல்ற சாமி? வரும்போது முடிவு பண்ணி கொண்டு வந்தீங்களா? இங்க
அதான் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டாங்களே,
உங்களுக்கு தான் ஆண்டி.
எங்க ஆன்டிக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
பெரிய நெசமா நல்லா இருக்கு.
உண்மையா நல்லா தான் இருக்கு. சாந்தி அக்கா தான் என்ன சொல்லுவாளோ தெரியல.
என்ன அவ என்னடி சொல்லணும்? நம்ம வாழ்ற வரைக்கும் மானம் மறுக்காது. அப்படி துணிமணி நல்லா போறதுக்கு ஆறு மருமம் வந்து நம்மள
சூப்பரா இருக்குக்கா போடுக்கா. என்ன ரெண்டு ரெண்டு திட்டு திட்டுவா.
அவ்வளவுதான்.
திட்டிக்கேன்ட்டு போறா.
அவ என்ன தெரியுமா சொல்லுவா, 4 பேர் பேசுவாங்கன்னு தான் சொல்லுவா.
ஆ.
போட்டு பார்த்து பிடிச்சிருக்க அவளுக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்துருமே சரியா போயிருவாடி.
அவ்வளோதான்.
ஆமா, 450 ரூபா தானே பிரியா. 1000 ரூபாய் எடுத்துட்டு போனோம்னா 2 சுடிதாரு ஆறு கொடுப்பா.
சூப்பரா இருக்குக்கா. ஆமா.
துணி நல்லா இருக்குது. ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும், எந்த துணி எடுத்தாலும் ஒரு ஓட்டு ஓட்டி போட்டோம்னு வச்சுக்க, தையல்
இதெல்லாம் காட்டன் மெட்டீரியலுங்க, போட்டா சூப்பரா
வெயிலுக்கா
வெயிலுக்கே
இருக்கும்.
இப்போ வெயில் டைமுக்கு சூப்பரான துணி.
பிரியா. ஆமா, எம்பிட்டு நாளைக்கு நம்மளுக்கு தான் ஜீரை போட்டு முக்கா கைக்கு சாக்கெட்டை போட்டு தலையெடுத்து நானும் 2 எடுத்துக்குவேன்.
நைட்டி வேற போட்டு சொல்லுங்க.
அப்புறம் அதை வேற சொல்லி காமிச்சிட்டு நீ வேகமா.
நம்ம சொல்லாம ஊரே சொல்லுது.
இது பாருங்க, இது பியூர் காட்டன்.
ஓ ஓ
ஓ ஓ
Pant shawl
சூப்பரா இருக்கு சாமி, நல்லா இருக்குது தங்கம், எல்லாமே நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? இத சத்தம் இல்லாம எவ்வளோ நேக்கா தூக்கிட்டு வந்துட்டாங்க.
நல்லா இருக்கு சாமி.
என்ன கம்ப்ளைண்டா பண்ணிட்டு அப்படின்னு
அப்படின்னு சொல்லுங்க. நீங்க தான் சொன்னீங்க.
அப்புறம் உங்களுக்கு தானே இருக்குது இதெல்லாம்.
யார் வராது ஆள் போடாம
இப்போ எடுப்பாங்கல்ல இதெல்லாம்.
ஏன்டி சேல்ஸ் பண்ணதான் ஐடியா பண்ணி கூட்டு வந்திருப்பியோ?
அங்க பாரு.
ஆண்டிக்கிட்ட
வாவ்,
ஷால் ப்ளூ கலர்.
ஃப்ளவரா இருக்குதேடி.
வாவ், ஆமா தானே?
Orange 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 orange. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா?
இது ரயான் மெட்டீரியலுங்க.
ஆ
ஸ்ட்ரைட் கட் டாப்.
ம்
கோழி கொஞ்சம் விடு அந்த பக்கம். அவ்வளவுதான், மூட்டையே காலி ஆயிடுச்சு. இந்த இருக்கு பாரு சாமி, இப்படி கலரா தான் இருக்கும் நமக்கெல்லாம். பாருடி அங்க
இதுல ஷால் சூப்பரா இருக்கு.
இந்தாங்க ஆண்டி.
Synthetic material shawl.
நல்லா இருக்கு.
சைடு ஃபுல்லாவுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு வந்து. அடுத்தது இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்.
இது என்ன பாவாடை சாமி?
ஸ்கர்ட்.
ஸ்கர்ட்.
ஸ்கர்ட்
ஆ
எம்மாய் பிரியா
நாகரிகமாலாக்கு வாங்கி கொடுத்துருக்கா பாவம்.
ஆமா,
ரெண்டா கிழிச்சு வேணா கொடுக்கணும் பிரியா, பத்தாது.
அதை நான் அவ எப்படியா போடுறா, அதெல்லாம் பேசாதீங்க.
பத்துங்க ஆண்டி இதெல்லாம் கொண்டாங்க.
எவ்வளோ அழகா இருக்கு
இதுக்கு மேல போடுறதுக்கு ஒண்ணும் இல்லை சாமி, அதனால சால்
இந்தா
இதுதான் டாப்.
மட்டும். ஓ ஓ நான் கூட பாவாடை மட்டும் கொடுக்கணும்னு பார்த்தேன்.
டாப்பு ஷாலு.
இது டாப் அண்ட் ஷால்.
ஓ
கீழே வந்து உங்களுக்கு ஸ்கர்ட்ல வந்து
பரவாயில்ல சாமி.
இது பாத்தீங்கன்னா
இதுவும் same Naira cut pattern, rayon மெட்டீரியல்ல front and back fully printed.
ஆ
உங்களுக்கு நெக் கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரிங் ஒர்க் வச்சு நல்லா ரிச் லுக்ல கொடுத்துருக்காங்க.
ஓகே தங்கம், எல்லா துணியுமே சூப்பரா இருக்கு சாமி. கண்டிப்பா நம்ம பார்க்கும்போது தெரியுது பியூர் காட்டன் தான் இது எல்லாருமே. எல்லா துணியுமே 480 ரூபா.
80
இது மட்டும் தான் இருக்கா தங்கம்? நம்ம கடையில வேற நிறைய துணி.
சாரீஸ் இருக்குங்க.
ஓகேம்மா,
அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் குர்த்திஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, அப்புறம் நைட் வேர் இருக்கு.
ஓகே. கண்டிப்பா உறவுகளே இப்ப நம்ம வந்திருக்காங்க, நாகரிக மாலா கூட தான் வந்திருக்காங்க. வந்தோடனே என்ன பண்ணுவோம், ஒரு சிரிப்போட இந்த வீடியோ கொண்டு வரணும், விளம்பரமா இல்லாம நல்ல ஒரு சிரிப்போட யதார்த்தமா இருக்கும்னு சொல்லி தான் அந்த மூட்டை தூக்கிட்டு வர மாதிரி நம்ம வீடியோ போட்டு கொண்டு வந்திருக்கோம். பார்த்தப்ப பாத்தீங்கன்னா துணி ஒவ்வொரு துணியுமே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. 480 ரூபா தானம்மா, 480 ரூபா. கண்டிப்பா நீங்க அங்க போய் பாருங்க உறவுகளே, உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த சுடிதார் டாப் மட்டும் இல்லாம சாரீஸ் ஐட்டம் நிறைய கொண்டு வந்திருக்காங்களாமா. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா Vadavalli யில High school stop பக்கத்துல தான் இருக்கு. நம்ம கடை பேர் சொல்லிட்டாங்க.
த்ரெட்ஸுங்க.
Threads.
ஓகே தங்கம். இது வந்து நேரடியா போறவங்களுக்கு கடையோட அட்ரஸ் அவங்களே சொல்லிட்டாங்க. அவங்க கிட்ட விசிட்டிங் கார்டுல இந்த போன சைலண்ட்ல போடுங்கம்மா, முதல்ல சொன்னா இல்லையா அமத்துங்கன்னு, இந்த வேலை தான் என்னைக்கு நடக்கிறது. அதனால இப்போ உங்களோட கான்டாக்ட் பண்ண உங்க நம்பர் வேணும் இல்ல தங்கம்?
நம்பர் சொல்லணுமா? இல்ல நம்ம ஸ்க்ரீனுக்கு கீழே கொடுத்துடலாம்ல?
ஓகே, அப்படி கூட கொடுத்தாலும் ஓகே.
ஆ.
ஓகே.
ம்.
நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா கடையோட பேரை போட்டு கான்டாக்ட் நம்பர் வந்து இந்த வீடியோ கீழே நம்ம போட்டிருப்போம். கண்டிப்பா உறவுகளே நீங்க பாருங்க, நம்ம Vadavalliயில தான் இருக்குது.
அட்ரஸ்.
அந்த நம்பரை நம்ம வாங்கி கீழே நம்ம டேக் பண்ணிடுவோம். பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா அப்படின்னா நீங்க போய் துணியை எடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் 4 பேத்துக்கு நீங்க அதை சொல்லுங்க. என்ன உறவுகளே, கரெக்டான சாமி?
ஆமாங்க.
ஓகே, அப்படி ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நன்றிம்மா.
பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.